வணக்கம் மாணவர்களே. இன்றைய நம்முடைய பாடநூல் வலிமிகா இடங்கள். அத்தனை, இத்தனை, எத்தனை என்பனவற்றுக்கு பின் வலிமிகா. அத்தனை, இத்தனை, எத்தனை என்ற சொற்களுக்கு பின் வல்லெழுத்து மிகாது. வல்லெழுத்து என்றால் வல்லினம், வல்லினம் கொண்ட எழுத்துக்கள் வந்து அங்கே மிகைப்படாது. இக், இச், it, இத், இப், இட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வல்லெழுத்து மிகாது. பார்த்தீங்கன்னா நம்ம குறிப்பாக இக், இச், இத், இப் இதனை மட்டும்தான் நம்ம வந்து பார்ப்போம். சரி மாணவர்களே, அதில் வந்து பார்த்தீங்கன்னா அத்தனை, இத்தனை, எத்தனை என்பனவற்றுக்கு பின் வலிமிகா. ஓகே, அத்தனை பேர், அத்தனை சிறிய, அத்தனை பனியும், இத்தனை பூட்டுகள், இத்தனை காலமும், இத்தனை பூக்களும், எத்தனை பெரியது, எத்தனை பேருந்துகள், எத்தனை பறவைகள். இது வந்து இன்னும் விபரமாக நம்ம வந்து பார்த்தோம் என்றால் எத்தனை சேர்த்தல் பெரியது, எத்தனை பெரியது. இங்க வந்து இந்த இடத்துல எத்தனை முடிந்த பிறகு காசா தாப்பா, அதாவது இக், இச், இத், இப் இந்த வரிசையில உள்ள எந்த எழுத்துக்கள் வந்தாலும் அங்க வந்து வலி மிகாது. அடுத்து பார்ப்போம். இத்தனை சேர்த்தல் காலம், இத்தனை காலம். ஓகே, இத்தனை பிறகு கா வரிசை வந்தாலும் இங்க வந்து வலி மிகாது. அத்தனை சேர்த்தல் காலம், அத்தனை காலம். ஓகே, அத்தனை முடிந்த பிறகு அங்க வலி மிகாது. அடுத்து அத்தனை சேர்த்தல் கோடி, அத்தனை கோடி. எத்தனை சேர்த்தல் கூடைகள், எத்தனை கூடைகள். அத்தனை சேர்த்தல் தூரம், அத்தனை தூரம். ஏ எங்க வலி மிகாது, வல்லெழுத்து மிகாது. இத்தனை சேர்த்தல் கூறுகள், இத்தனை கூறுகள். நீங்கள் வந்து இப்பொழுது நீங்கள் சுயமாகவே வந்து உருவாக்கி பார்க்கலாம், முயற்சி செய்து பாருங்கள். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் ஆண்டு பாடநூல் நூற்றி ஆறு நடவடிக்கை இரண்டு, நடவடிக்கை மூன்று நீங்கள் சுயமாக செய்து பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு இன்னும் தெளிவாக இந்த வலிமிகா இடங்கள் புரியும். நன்றி மாணவர்களே.